ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
சேனைகளின் கர்த்தாவே, உள்ளந்திரியங்களையும் இருதயத்தையும் சோதித்தறிகிற நீதியுள்ள நியாயாதிபதியே, நீர் அவர்களுக்கு நீதியை சரி கட்டுகிறதை பார்ப்பேனாக. எரேமியா பதினொன்று இருபது. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். பாபிலோனிய அரசு எகிப்தையும் அசீரிய நாட்டையும் வென்று தனது ஆதிக்கத்தை நிலைநாட்டிக் கொண்டிருந்த நாட்களில் எரேமியாவின் சொந்த பட்டணமான ஆனதோத்துக்கு விரோதமாக கர்த்தருடைய வார்த்தை வருகின்றது. அதனை அறிவிக்காமல் எரேமியாவால் அதை அசட்டை செய்ய முடியவில்லை. ஏனென்றால் அது தேவனுடைய வார்த்தை. அதை அவர் சுயமாய் சொல்லவில்லை. தன் ஜீவனுக்கு ஆபத்து என்று உணர்ந்தும் மக்களுடைய நன்மைக்காக அவர் தனது வாயை திறந்தார். தனது சொந்த பட்டணத்து மக்களே அவரை வெறுத்த போதும் அவர்கள் மத்தியில் எரேமியா தேவனுடைய வார்த்தையை சொன்னார். எரேமியா தனது மக்களுக்காக புலம்பல் பாடினார், ஜெபித்தார், பல எச்சரிப்புகளை கொடுத்தார். ஆனாலும் மக்கள் மனம் திரும்பாமல் இருந்தது மாத்திரமல்ல, எரேமியாவுக்கே தீங்கு செய்தனர். அதற்காக அவர் தன் பொறுப்பிலிருந்து பின்வாங்கி விடவில்லை. இயேசு கிறிஸ்து உலகில் வாழ்ந்தபோது நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தார். அவருக்கு மக்கள் கொடுத்த பரிசு சிலுவை. தமக்கு தீமை செய்த மக்களுடைய பாவங்களுக்காகவும் இயேசு தம்மை சிலுவையில் ஒப்பு கொடுத்தார் என்பதை அன்று அந்த மக்கள் உணர்ந்திருக்கவில்லை. அதற்காக ஆண்டவர் தாம் செய்து முடிக்க வேண்டிய காரியத்தை முடிக்காமல் பின்வாங்கி போனாரா? தீயோராகிய சகலருக்காகவும் சிலுவையிலும் அவர் நன்மையை செய்தார். அன்பானவர்களே, நன்மைக்கு தீமை செய்யும் மக்கள் மத்தியில் தான் நாம் இன்று வாழுகிறோம். கிறிஸ்துவுக்குள் நன்மை செய்யவே நாம் ரட்சிக்கப்பட்டோம். நாம் கசப்போடும் வைராக்கியத்தோடும் வாழுகின்றவர்கள் மத்தியில் தீமைக்கு தீமை செய்ய எத்தனிக்கிறோமா? அல்லது தீமை செய்கிறவர்களுக்கு நன்மை செய்ய நாம் முன்வருவோம்? தீமை நம்மை நெருக்கும் போது அதை ஜீரணிப்பது கடினமே. தேவ வார்த்தை நிமித்தம் பாடுகளை அனுபவிப்பதும், தீமைக்கு பதிலாக நன்மை செய்வதும், பிறருக்காக பரிந்து மன்றாடுவதும், பிறர் குற்றங்களை மன்னித்து அவர்களை மனதார ஏற்றுக்கொண்டு நேசிப்பதும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு அழகு. இயேசுவில் காணப்பட்ட அழகு நம்மிலும் பிரதிபலிக்கட்டும்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை அதிக அதிகமாய் நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். கர்த்தாவே, புறங்கூறி தூற்றி திரிவோர் மத்தியில் உமக்காக வாழவும், தீங்கு செய்கிறவர்களுக்கும் நாங்கள் நன்மை செய்யவும் எங்களை ஒப்புவிக்கிறோம். அப்பா, உண்மையுள்ள இருதயத்தோடு உம்மை தொழுது கொள்ளவும் அன்பு கூறவும் கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். எங்கள் கண்ணீரை களிப்படைய செய்யுங்க ஆண்டவரே. நாங்கள் அனுதின வாழ்வில் உம்மை முழு உள்ளத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் துதித்து மகிமைப்படுத்தி உம்மை விட்டு விலகாத வாழ்க்கை வாழ வழி நடத்திட ஜெபிக்கிறோம். தேவனே, மனித சுபாவத்தினால் பலவீனர்களாகவும் தவறுகள் அக்கிரமங்கள் செய்கிறவர்களாக இருக்கிற அனைத்து மக்களையும் தேவரே பாவக்கட்டுகளிலிருந்து விடுவித்து ரட்சித்துக் கொள்ள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரும் மகிழ்வான அமைதலான சமாதானமான வாழ்க்கை வாழ உங்க கிருபையால் வழி நடத்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அனுதினம் பாடுகள், கஷ்டங்கள், துயரங்கள், வறுமை, வேதனை, கண்ணீர், சஞ்சலத்தோடு வாழும் ஒவ்வொரு மக்களின் துயர் துடைத்து ஆறுதல் படுத்தி அவர்கள் காயங்களை குணமாக்கி மன்னித்து ரட்சித்து உங்க மந்தையில் சேர்த்துக் கொள்ள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உம்மை ஏற்றுக்கொண்ட அனைத்து மக்களும் உலக நன்மைகளை மட்டுமல்ல நித்திய ஜீவனை சுதந்திரிக்கும் பாக்கியவான்களாக வாழ கிருபை செய்யுங்க. குடும்பங்களில் தேவ சமாதானம் நிறைவாய் பெருகவும், சகோதர ஐக்கியம் பலப்படவும், பிரிவினை ஆவியின் கிரியைகள் துரத்தப்படவும், அப்பம், தண்ணீர், பொருளாதாரம், வருமானம், வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும், ரட்சிப்பில் கலிகூறவும் கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள நாடுகளின் முன்னேற்றத்திற்கு ஆண்டவரே வளர்ந்த நாடுகளின் உதவிகள் கிடைத்திடவும், இஸ்ரேல் மற்றும் ரஷ்யா போர் நிறுத்தம் ஏற்படவும், மக்கள் அமைதலான வாழ்க்கை வாழவும், தீவிரவாதிகளின் பயங்கரவாத முயற்சிகள் வாய்க்காதே போகச் செய்யவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் கர்த்தரை அறியும் அறிவில் வளரவும், ரட்சிக்கப்படவும், ஆளுகிறவர்கள் கர்த்தருக்கு பயந்து உண்மையாய் நேர்மையாய் மக்கள் முன்னேற்றத்திற்கு ஏற்ற விதமாய் செயல்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நெடுங்காலமாய் வியாதிப்பட்டு மருத்துவமனைகளிலும் வீடுகளில் படுக்கையாய் இருக்கும் ஒவ்வொருவரையும் உங்க பரிசுத்த கரத்தால் தொட்டு குணமடைய செய்ய ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பிசாசின் கட்டுகளினால் மாந்திரீக வல்லமையினால் பீடிக்கப்பட்டு கண்ணீரோடு வாழுகிற ஒவ்வொருவரையும் கண்ணிகளிலிருந்து கட்டுகளிலிருந்தும் சாபங்களிலிருந்து விடுவித்து ரட்சிக்க ஜெபிக்கிறோம். பயணம் செய்கிறவர்கள் தெய்வ பாதுகாப்பை பெற்றுக் கொள்ளவும், ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், கடன் சுமையினால் கஷ்டப்படுகிறவர்கள் துயர் துடைக்கப்படவும், சமாதானமான வாழ்க்கை வாழவும் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். ஆண்டிறுதி தேர்வு எழுதுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவரீர் உங்க ஞானமும் புத்தியையும் தந்தருளி தேர்வுகளை திறம்பட எழுதி சிறப்பாய் வெற்றி பெற வழி நடத்துங்க. ஆண்டவரே, நெடுங்காலமாய் கர்ப்பத்தின் கனிக்காக ஜெபிக்கும் ஒவ்வொருவருக்கும் தேவரீர் இறங்கி அற்புதம் செய்து ஆசீர்வதிப்பீராக. திருமண வயதடைந்த பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தந்தருளுங்க. கர்ப்பஸ்திரீகளுக்கு சுகப்பிரசோகம் உண்டாக செய்து தாயையும் சேயையும் பத்திரமாய் காத்தருளுவீராக. ஆண்டவரே, ஊழியர் நலன் காக்கப்படவும், ஊழியர் தேவைகள் சந்திக்கப்படவும், குடும்பம் ஆசீர்வதிக்கப்படவும், பணித்தளங்களில் தேவ ஆசீர்வாதம் பெருகவும், புது புது ஆத்மாக்கள் ரட்சிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காய் அதற்கேற்ற பதில் தருவதற்காய் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.